இந்த ரோடு இப்படி போடலாமா, இவங்களுக்கு இப்படி குடிதண்ணீர் வசதி செஞ்சு கொடுக்கலாமா, சோறு இல்லாதவங்களுக்கு சோறு போடலாமா, அந்த கருத்து வேறுபாடு இல்லை. ஈவேரா ஒரு கல்யாணம் பண்ணிட்டார். அவருக்கு வயசு 70. அவர் ஒரு 26 வயசு பெண்மணி மணியம்மை கல்யாணம் பண்ணிட்டார். அண்ணாதுரை கோபம் வந்துருச்சு. கல்யாணம் பண்றது கூட எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனா இந்த திராவிட கழகத்துடைய சொத்து பதவியெல்லாம் எனக்கெல்லாம் கொடுத்துருக்கணும், நீங்க புதுசா கல்யாணம் பண்ணி இந்த அம்மா கொடுத்துட்டீங்களே அப்படின்னு தான் வெளியே வர்றாரு. வெளியே வந்து திமுகவை ஆரம்பிக்கிறார். என்ன ஆரம்பிக்கிறாரு? அந்த திமுக வந்து என்ன பண்ணுதுன்னா, அதுல வந்து கருணாநிதி ஐயா நிறைய பேர் இருக்கிறாங்க திமுக, பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் நல்ல சினிமால கதவசனம் நடிகர்கள் எல்லாம் நிறைய அதுல இருந்தாங்க. எஸ்.எஸ். ராஜேந்திரன் எல்லாம் பெரிய பெரிய ஆளுகள். எம்ஜிஆர் அதில் வந்து சேர்ந்துட்டார். 67ல தேர்தலில் திமுக வென்று ஆட்சியை பிடிக்குது முதல் முறையா. 67.
7.
நான் சொல்றது கவனிச்சுங்க. அப்போ வந்து 67ல அண்ணாதுரை முதலமைச்சர் ஆன உடனே அவருக்கு ஓராண்டுக்குள்ள உடம்பு சரியில்லாம போயிடுது, தொண்டையிலேயே புற்றுநோய் வந்துருச்சு. இவங்கெல்லாம் என்ன கொள்கையை அடிப்படையாக கொண்டவங்கன்னா, இவங்கெல்லாம் கடவுள் இல்லைங்கிற கொள்கை. என்ன கொள்கை உங்களுக்கு?
கடவுள் இல்லை.
கடவுள் இல்லை. அப்புறம் நாங்கள் மூட நம்பிக்கைகளை எதிர்க்கிறோம், நாங்கள் வந்து தமிழ்நாட்டை காப்பாற்றுறோம், தமிழ்நாடு உரிமைகள், இதெல்லாம் பேசுறாங்க. நல்ல சினிமா, இவங்க எடுத்த படமெல்லாம் நல்ல நல்ல படம். சிவாஜி கணேசன் நடிச்சாரு, கருணாநிதி ஐயா கதவசனம் எழுதினார். என்ன படம் தெரியுமா? பராசக்தி. அதுலயே என்ன வசனம், அம்பாள் எந்த காலத்துல பேசினார் அப்படி சமூக அவலங்களை பத்தியெல்லாம் அவங்களுடைய கட்சி அவங்க கொள்கை அப்படி வந்தாங்க. இந்த செப்டம்பர் மாசத்தை ரொம்ப விசேஷமா கொண்டாடுவாங்க. இந்த செப்டம்பர் மாசத்துல, அதுவும் இன்னைக்கு 17ஆம் தேதி, இன்னைக்கு ஈவேரா பிறந்த நாள். அந்த விழாவை வந்து இந்த முறை தமிழ்நாட்டில் சென்னையில் நடத்துவாங்க, இந்த முறை கரூர்ல நடத்த சொல்லிட்டாங்க. எதனாலதான் இங்க அவங்களுக்கு செந்தில் பாலாஜி ஒரு பெரிய ஒரு வலிமையான செல்வாக்கான தலைவர்.
ம்.
இந்த செந்தில் பாலாஜி எதுல இருந்தாரு? ஏடிஎம்கே.
ஏடிஎம்கே.
இப்ப செந்தில் பாலாஜி அவர் ஏடிஎம்கே இருக்கும்போது இதே கனிமொழி அம்மா இங்க வந்து என்ன பேசுறாங்க, இன்னைக்கு என்ன பேசுறாங்கன்னா, செந்தில் பாலாஜி பேர சொன்னா கை கட்டுறாங்க. அன்னைக்கு என்ன பேசுறாங்க, இந்த செந்தில் பாலாஜி நாங்க விட மாட்டோம், இவர் மணல் கொள்ளையில சம்மந்தப்பட்டவர் ஏதோ பேசுறாங்க. அது அரசியல்னா அப்படித்தான் இருக்கும். இப்படி தமிழ்நாட்டை இந்த திமுக அதிமுக மாறி மாறி ஆட்சி பண்ணீங்க. இந்த கடவுள் இல்லை என்னங்க, இந்துக்களை மட்டுமே கேவலப்படுத்துறது, இந்துக்கள் மத்தியில குழப்பத்தை உண்டு பண்றது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய வேலையா இருக்குது. இந்த திராவிட இயக்கத்துக்கு ஒரு மாற்றான இயக்கமா தமிழ்நாட்டுல உருவானதுதான் இந்து மக்கள் கட்சி. புரியுதுங்களா? நாம ஆன்மீகத்துல நம்பிக்கை உள்ளவங்க. நம்பிக்கை உள்ளவங்க,
ஆன்மீகம்,
அப்புறம் தேசத்து மேல நம்பிக்கை உள்ளவங்க. நமக்கெல்லாம் என்ன இருக்குது?
தேசம்.
அவனுக்கு தேசத்து மேல எல்லாம் நம்பிக்கை இல்லை, தனி திராவிடம். என்னங்கிறான்? அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடு. அதுதான் அண்ணாதுரை. புரியுதுங்களா? இந்தியா சுதந்திரம் வேண்டாம், நீங்க இந்தியால எந்த போய் அவங்க கொள்கை லாட்ரி, அவங்க கொள்கை என்ன?
லாட்ரி.
அவங்க கொள்கை ஊழல், அவங்க கொள்கை என்னன்னா ஒரு குடும்பம். இதுக்கு மாற்றாக நாட்டுக்காக வாழணும், மக்களுக்காக வாழணும், நல்லது செய்யணும், தெய்வத்துக்கு பயப்படணும், தேசத்துக்கு விசுவாசமா இருக்கணும் அப்படிங்கிறதா இந்து மக்கள் கட்சி. அதனால இந்த இந்து மக்கள் கட்சி கடந்த 30 ஆண்டு காலமா செயல்பட்டு இருக்கு. நமக்கு சினிமா பின்னணி இல்லை. நம்மளுக்கு என்ன இல்லை?
சினிமா பின்னணி இல்லை.
உங்க தலைவர் அர்ஜுன் சம்பத் சூப்பர் ஸ்டார் கிடையாது, ஒரு படத்துல கூட நடிக்கல. ஏதோ ஒரு படத்தில் நடிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப விஜய் எனக்கு பூரா போகும் இல்லைங்களா? சினிமா அந்த பின்னணி இந்து மக்கள் கட்சிக்கு இல்லை. அப்புறம் ஜாதி, அந்த ஜாதி பின்னணி இந்து மக்கள் கட்சிக்கு இல்லை. அப்புறம் பணம், ரெண்டுமே கிடையாது. இங்க இருக்கிறது ஒரே ஒரு விஷயம் தான், தேசபக்தி, தெய்வ பக்தி, மக்களுக்கு சேவை செய்யணும். அதுக்காக இந்த அமைப்பு 30 ஆண்டு காலமா செயல்பட்டு இருக்குது. நாடு முழுக்க இருக்குது, பிஜேபி நாடு முழுக்க இருக்குது. இன்னைக்கு நரேந்திர மோடி இது வரைக்கும் யாராலையும் லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியல. 15 வருஷமா பிரதமராக இருக்கிறார். அவங்க அம்மா 100 வயசு வாழ்ந்தாங்க. காமராஜருடைய அம்மா எப்படி நீண்ட காலம் வாழ்ந்தாங்க. ஒரு நாள் கூட அந்த முதலமைச்சர் அந்த முதலமைச்சருடைய இல்லம் என்னங்க அதுக்கெல்லாம் போனதில்லை. அதே மாதிரிதான் நரேந்திர மோடியுடைய அம்மா, அவங்க அண்ணன் தம்பி, அவங்க குடும்பம் ஆறு ஒரு நாளும் கூட போய் இருந்தது இல்லை. இங்க அப்படி இல்லை. பெரிய வீடு, சின்ன வீடு, பக்கத்து வீடு, அடுத்த வீடு, அப்படியே ஒரு ஏரியாவே வளைச்சு குடிச்சிட்டாங்க. ஒரு குடும்பமே இன்னைக்கு இந்த நாட்டை வந்து ஆண்டுகிட்டு இருக்குது. அதனால நம்ம வந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்ங்கிற பேர் இயக்கம். எப்படி திமுக தாய் இயக்கம் எது? திக. நமக்கு எது தாய் அமைப்பு? ஆர்எஸ்எஸ். புரியுதா? அந்த ஆர்எஸ்எஸ்ங்கிற அமைப்பு தானா முன்வந்து தேசத்திற்கு சேவை செய்யக்கூடிய அமைப்பு. அந்த அமைப்புல பயிற்சி பெற்று நாம நடத்திட்டு இருக்கிற கட்சி தான் இந்து மக்கள் கட்சி. புரியுதுங்களா? இந்த இந்து மக்கள் கட்சியில நீங்க வந்த உடனே ஒரு வார்டு மெம்பர் ஆயிடலாம், எம்எல்ஏ ஆயிடலாம், அப்படியெல்லாம் இல்லை. புரியுதுங்களா? நாட்டுக்கு சேவை செய்யறதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. உங்களுக்கு வந்து இந்த நாட்டில் ஒரு நல்ல அரசியல், மாற்று அரசியல் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நோக்கம். அதனால முதல்ல நம்ம ஒரு அமைப்பை பலப்படுத்தணும். சுவர் இருந்தால் தான் சித்தர் எழுத முடியும். கரூரில் நீண்ட காலமாக நீங்கள் எல்லாம் பணியாற்றிட்டு இருக்கீங்க. இந்த பணியாற்றி கொண்டிருந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இனி வருங்காலத்தில் கரூரில் இந்த மாவட்டத்தில் வந்து 4 தொகுதி இருக்கிறதா சொல்றாங்க. எத்தனை தொகுதி சொல்றீங்க? 4 தொகுதி.
4 தொகுதி.
அது போக இது ஒரு மாநகராட்சி. எது? கரூர் மாநகராட்சி.
கரூர் மாநகராட்சி.
அப்ப இந்த மாநகராட்சிக்கு ஒரு தனி கிளை அமைக்கணும். 4 தொகுதிக்கு 4 கிளை அமைக்கணும். இந்த கட்சியில என்ன முறைன்னா உறுப்பினர் ஆகணும். உறுப்பினர் ஆனவங்க அவங்க வார்டுல அவங்க கிளை அமைக்கணும். அதுக்கப்புறம் அந்த வார்டுல கிளை அமைச்சவங்க எல்லாம் சேர்ந்து நகர கிளை அமைக்கணும். இப்படிதான் இது எல்லா கட்சியிலும் இருக்கிற அதே சிஸ்டம் தான். 2026 அடுத்த ஆண்டு நம்ம தேர்தலை சந்திக்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த 4 தொகுதியிலையும் நாம கிளைகள் அமைக்கணும். அதுக்காக இப்போ வந்து நமக்கு சகோதர அமைப்புல இருந்து அவர் சிவசேனால இருந்து வந்து அவரு என்ன பண்றாரு, நானும் நம்ம அமைப்பிலேயே பொறுப்பெடுத்து நல்லா செய்யலாம்னு இருக்கோம். எனக்கு அவங்க தலைவர்லாம் தெரிஞ்சவங்க தான், எல்லாம் நம்ம சகோதரர்கள் தான், அவங்களும் நம்ம அமைப்புல இருக்கிறவங்க தான். இதுல ஒன்றும் வேறுபாடு மாறுபாடெல்லாம் கிடையாது. அதே மாதிரி ஜி எல்லாம் ஒரு ஆன்மீகவாதி, இவரெல்லாம் நீண்ட காலமா நம்முடைய கட்சியினுடைய முழுநேர ஊழியராக இருக்கிறாரு. அந்த காலத்திலிருந்தே சங்க பரிவாரம்லாம் இருக்கிறவங்க. இப்போ தம்பி வந்து இளைஞரணியில வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு எல்லாம் வாழ்த்துக்கள், புரியுதுங்களா? அதனால இப்ப நாம யோசிக்க வேண்டியது, முதல்ல நீங்களாம் மெம்பர் ஆகணும். முதல்ல நீங்களாம் என்ன ஆகணும்?
மெம்பர் ஆகணும்.
மெம்பர்ஷிப் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு அந்த மெம்பர்ஷிப் ஃபார்ம் எல்லாம் இருக்குதா? இருக்கா? மெம்பர்ஷிப் பண்ணணும். மெம்பர்ஷிப் பண்ணிட்டு 2 நாள்ல நீங்க என்ன பண்றீங்கன்னா, இந்த நீங்க ரெக்கமெண்ட் பண்ணுங்க, ஜி இந்த பொறுப்புக்கு இவங்களை வச்சுக்கலாம் அப்படின்னு நீங்க ரெக்கமெண்ட் பண்ணுங்க. நீங்க பரிந்துரை பண்ணோம்னா நான் தான் அறிவிக்கணும், இந்த கட்சியில ஒரு தலைவர், ஒரு கொடி, ஒரு இயக்கம். புரியுதுங்களா? சரி, உங்களுக்கு பொறுப்பு கொடுத்த உடனே நீங்க முதல்ல எடுத்த உடனே பெரிய அகல வேண்டாம். முதல்ல நம்ம பகுதியில் நாம நம்முடைய இயக்கத்தை வலிமைப்படுத்தணும். இப்போ வந்து 4 தொகுதி சொன்னேன், கரூர், குளித்தலை, கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணராயபுரம். பதவிகள் காலியா இருக்கு. பொறுப்புல வந்திருக்கிறாங்க. அவங்க எழுத இல்லைங்க, அவங்க நீங்களே ஏற்கனவே பொறுப்புல இருக்கீங்க. என்ன பொறுப்பு உங்களுக்கு?
மாவட்ட செயலாளர்.
மாவட்ட செயலர்.
10 வருஷமா இருக்கு.
நீங்க
தலைவர்.
நீங்க என்ன எதுக்கு சொல்லுங்க, உங்களுடைய பொறுப்புகள் அப்படியே நீடிக்கும், புரியுதுங்களா? உங்க பொறுப்புக்கே ஒரே ஆளை மறுபடியும் அதே பொறுப்புக்கு இன்னொரு ஆளை போட வேண்டாம், புரியுதுங்களா? அதனால நாம அடுத்து நீங்க எல்லாம் எனக்கு பரிந்துரை பண்ணி கொடுங்க, இவங்க எல்லாம் மெம்பர் பண்ணுங்க, சரிதானா? ஜி நீங்க சொல்லுங்க, உங்களுடைய கருத்து என்ன? அமைப்பு ரீதியான உங்களுடைய வேலைகள் என்ன?
அது என்னோட வேலை கேட்குறீங்க.
நீங்க என்ன பொறுப்பா இருக்கிறீங்க, யாருக்கு என்ன பரிந்துரை பண்றீங்க? இந்த உறுப்பினர் அட்டையெல்லாம் உடனே ஜி உறுப்பினர் இருக்கல உங்களுக்கு முதல்ல எல்லாத்துக்கும் ஃபார்ம் கொடுத்து உடனே உறுப்பினர் பண்ணுங்க. அதை உடனே எனக்கு வாட்ஸ்அப்லயோ ஏதோ ஒன்று அனுப்புங்க. யார் யாருக்கு என்னென்ன பொறுப்பு போடலாங்கிறது ஒரு பரிந்துரை பண்ணி நீங்க 4 பேருமே கையெழுத்து போடலாம். அடுத்த கூட்டத்துல வந்து நான் அறிவிச்சிருக்கேன், புரியுதுங்களா? இப்பதான் இவங்க புதுசா வந்திருக்காங்க, அதனால இவங்க எல்லாம் முதல்ல உறுப்பினர் சரிங்களா? இப்ப வந்து ஏற்கனவே நியமிக்கப்பட்டவர்கள் அப்படியே நீடிக்கணும், புதிதாக யார் யாருக்கு என்ன பொறுப்பு போடலாம், சரியா? சரி சுரேஷ், நீங்க ஏதாவது நீங்க சொல்லுங்க, உங்க ஆலோசனைகள் ஏதாவது சொல்லுங்க.
இது தம்பி இங்கே உட்காந்துருக்க தம்பி வந்து நம்ம சங்க கேம்ப் முடிச்சிருக்காரு தம்பி.
தம்பி பேர் என்ன சொல்லுங்க?
கவியரசு.
கவியரசு. ஆமா, உங்களை ஜெயில தான் வந்து பார்த்தோம்.
இல்லை, அந்த பையன்
நீங்க வேற, அவர் வேற. சொல்லுங்க.
கேம்ப் முடிச்சிருக்காரு தம்பி.
கேம்ப் முடிச்சதுனால இளைஞரணியில் ஏதாவது பொறுப்பு கொடுத்தா வேலை பார்ப்பாங்க.
கட்டாயம் போடும். வாழ்த்துக்கள். முதல்ல மெம்பர் ஆயிருங்க. மெம்பர் ஆனவங்க உங்களை போடுறோம். சரிங்களா? நீங்க என்ன கரூர் டவுனா எங்க இருக்கீங்க? கரூர் டவுன் தான். டவுன்லயே இளைஞரணியில நல்ல பொறுப்பு.
அது
கரூர் டவுன்னா நீங்க நல்லா எடுத்துங்க, இது மாநகர் மாவட்டம். இது ஒரு மாவட்ட அந்தஸ்து பெறுகிறது. ஏன்னா மாநகராட்சியா இருக்கிறதுனால இது ஒரு அந்தஸ்து பெறுகிறது. சரிதானா தம்பி? உங்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்தது சொல்லுங்க.
அவர் சூர்யா தம்பி வந்து ரொம்ப நாளாக இந்து அமைப்பு
சூர்யா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க தம்பி?
12th முடிச்சிருக்கேன். 12th முடிச்சிருக்கேன்.
வாழ்த்துக்கள். எங்க நீங்களும் கரூர் டவுன் தானா?
கரூர்.
வாங்க, வரவேற்கிறோம், வாழ்த்துக்கள். சொல்லுங்க, என்ன பண்றீங்க?
இல்லை ஜி, அந்த பையன் ரொம்ப நாளாக வந்து நம்ம இந்து சமுதாயத்துக்கு வேலை பார்க்குறாரு.
சமுதாய பணி செய்கிறார்.
அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தா வேலை பார்ப்பாரு.
நல்லா ரைட். அவரை மெம்பர் பண்ணி உடனே நீங்க ரெக்கமெண்ட் பண்ணுங்க, என்ன பொறுப்பு கொடுக்கலாம்னு சொல்லுங்க.
சரிங்க
இளைஞரணியில போடுறதா இளைஞரணியில போடுங்க, கட்சியில போடுறதா இருந்தா கட்சியில போடுங்க.
சரிங்க சரிங்க.
அப்படி மாநகர் மாவட்டம் அப்படின்னு போடுறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த மாநகர் மாவட்டத்துல எத்தனை வார்டு இருக்குது?
40.
இந்த 48 வார்டுக்கு நீங்க இப்ப ஆள் கொடுக்கணும்.
ஓகே
சரிதானா? அந்த வேலையெல்லாம் நீங்க செய்யணும்.
சரி.
ரைட், நன்றி.
அஞ்சு பொண்ணு கொஞ்சம் ஆக்டிவான வேலை பார்ப்பாங்க ஜி. ரெண்டாவது சமுதாய இது இந்த அமைப்பு இந்து சமுதாய அமைப்பு அதனால தான் அவங்கள தேடி பிடிச்சி வந்தோம்.
இந்து சமுதாய பணி சொல்லுங்க. வாழ்த்துக்கள்மா, ரொம்ப சந்தோஷம். நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் 10th முடிச்சிருக்கேன்.
10th முடிச்சிருக்கீங்க. வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷமா இந்து மக்கள் கட்சியில பொறுப்பெடுத்து செயல்படுங்க.
அவங்க கணவன் மனைவியாகவே வந்திருக்காங்க ஜி.
ஏங்க வாழ்த்துக்கள். உங்க பேர் என்ன தம்பி? பாலமுருகன்.
அவர் தான் ஜி ரெக்கமெண்ட் பண்ணார்.
நீங்களும் ரெண்டு பேருமே கரூர் டவுன்ல இருக்கீங்களா? வாழ்த்துக்கள். நல்லா பொறுப்பெடுத்து நல்லா வேலை செய்யுங்க. ரொம்ப சந்தோஷம். உங்க பகுதியில் கிளையமைங்க, உங்க வார்டில் கிளையமைங்க. நீங்க மாநகரத்திலையும் பொறுப்பெடுத்துக்கங்க. என்ன பொறுப்பு வேணுமோ அது பண்ணிக்கலாம். நீங்க எல்லாம் ஆலோசனை பண்ணி சொல்லுங்க. அடுத்தது சொல்லுங்க.
அவர்
அவருடைய பரிந்துரைகள் சொல்லிட்டாரு. ஓகே, மகிழ்ச்சி.
நம்ம மூலியமா வந்தவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சம்.
சொல்லுங்கம்மா.
நான்
அம்மா வாழ்த்துக்கள். உங்க பையனை கட்சியில் சேர்த்துக்கலாமாமா? ரொம்ப சந்தோஷமா. வாழ்த்துக்கள். வந்துகிட்டு இருக்காங்க. சரி, வந்திருக்கிறாங்க. நீங்க அவங்களுக்கு என்ன பரிந்துரைன்னு கொடுங்க. சரிதான்? உட்காரு தம்பி, உட்காரு. இப்போ நீங்க பேசுங்க.
சார் தலைவர் நீங்கள் கொஞ்சம் தலைவர் இவர் வந்து நம்ம தாந்தோணி தலைவர் தெற்கு நகரில் வந்துட்டு ஒரு இதில் வந்து பண்ணிட்டு இருக்காரு ஆல்ரெடி.
தாந்தோணி மலை. தாந்தோணி மலை வந்து கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்டதா வெளியே?
தெற்கு உட்பட்டது தான் சார், உட்பட்டது தான்.
உட்பட்டது, நகராட்சிக்கு உட்பட்டது.
அதில் வந்து
தெற்கு நகரத்துக்கு வந்து நம்ம ஏற்கனவே தலைவர் செயலாளர் போட்டு.
ஏற்கனவே இருந்தா அந்த பொறுப்பு விட்டுருங்க. தலைவர் செயலர் பொறுப்பு போட்டு வேற ஏதாவது ஒரு பொறுப்பு கொடுங்க.
ம், ஓகே ஓகே.
ஒன்றும் தப்பு. சரிங்களா?
இன்னும் ஒரு 3 பேர் வரல இன்னைக்கு மழை பெய்யுது.
வாழ்த்துக்கள். சரி, இன்னைக்கு மழை தான்.
நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் டைம் நம்ம மறுபடியும் கூப்பிடுவோம். அடுத்தது நம்ம சுரேஷ்ஜி, நீங்க உங்களுடைய பேரை சொல்லுங்க. முதல்ல வந்தவங்க எல்லாம் வரவேங்க. உங்களுக்கு இவ்வளவு ஆள் கிடைச்சிருக்கு.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
கடந்த 50 ஆண்டு காலமாக இந்து மக்களுக்கு இணைந்து எந்த ஒரு அரசியல் பின்புலமும் இல்லாமல் நம்மையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற நிறுவன தலைவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கரூர் மாவட்டத்தில் தொடர்ந்து கடந்த 10 ஆண்டுகளாக பணி செய்து கொண்டிருக்கிறோம். நிறைய பேர் வந்து கட்சிக்கு வந்துட்டு திருப்பி வந்து திமுக போகிறாங்க, போனாங்க. இந்த அதில் அதையும் மீறி இன்னும் வந்து நம்மளோட வந்து தலைவருக்காக நம்மளோட வந்து பயணிச்சுட்டு இருக்காங்க. புதுசாக இப்போ வந்து பொறுப்பாளர்கள் வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. அதை வந்து நம்ம வந்து பண்ணி தலைவர் ஒப்புதல் பெற்று உரையாடல் அறிவிக்கிறதுக்கு கொடுக்குறோம். ரெண்டாவது வந்து தலைமையில் வந்து மாவட்ட இந்த நிகழ்ச்சி வந்து இது பண்ணாங்க, சந்தோஷம் வரவேற்கத்தக்கது. இருந்தாலும் கூட தலைவருடைய கவனத்தை கொண்டு வந்து அறிவு ஒரு பொறுப்பு போட்டு அறிவித்து மறுபடியும் வந்து இது பண்ணுறது வந்து அது இது இல்லை. அமைப்பு செயலாளர் வந்து அண்ணன் தான் என்னை அறிவித்தார். அதுக்கப்புறம் மாவட்ட அமைப்பாளர் நீங்கள் எடுத்து வேலை செய்யணும்னு சொன்னார். அதை தலைவருடைய வழிகாட்டுதலின்படி தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன், பண்ணிகிட்டு இருக்கேன், என்னுடைய பணியை செஞ்சுட்டு இருக்கேன். சில பேர் வந்து இதை சொல்லக்கூடாது இருந்தாலும் என்னுடைய ஆதங்கத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். என் ஒன்றையெல்லாம் கேட்கணும் அவசியம் இல்லை, நான் அப்படி தான் செய்வேன், அப்படி தான் பண்ணுவேன்னு சொல்லி சில நிர்வாகிகள் வந்து சொல்கிறாங்க. அண்ணன் என் கவனத்துக்கு கொண்டு போயிருக்கேன். ஏன்னா நான் வந்து ஆர்எஸ்லேருந்து வந்ததுனால அதை பயணிச்சுட்டு ரோசப்பட்டால் நான் வெளில போயிருப்பேன் கட்சி விட்டு. அதனால் வந்து அண்ணனுக்காக அண்ணனுக்காகவும் தொடர்ந்து நான் பணி செய்வேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி நன்றி. அதாவது ஏற்கனவே பொறுப்பில் இருக்காங்க இல்லைங்களா, நீங்கள் எந்திரிச்சு உங்கள் கருத்து ஒரு 2 நிமிஷம் சுருக்கமா. முதல்ல புதுசாக இணைஞ்சவங்களுக்கெல்லாம் ஒரு வரவேற்பு வாழ்த்து அது சொல்லிடுறேன்.
புதுசாக இறங்குனவங்களுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் நான் இன்னும் நிறைய பேர்த்த நீங்களும் சொல்ல இன்னும் நல்ல பதவிகளை நீங்கள் சேர்ந்து நிறைய பதவி அவங்களுக்கும் வாங்கி கொடுக்கணும்.
வெரி குட், வெரி குட்.
நீங்களும் மேற்பதவி என்னோட மேற்பதவி கூட வரணும்னு சந்தோஷப்படுறேன்.
நன்றி நன்றி.
அதான் நல்லா இருங்க. அடுத்தது இன்னொரு கருத்து என்னன்னா, சில பேர் 5-6 வருஷமாக இருக்கிறாங்க. அவங்க வந்து புதுசாக வந்தவங்க வந்து இப்போ எடுத்தோன்னே இப்போ நானே ஒரு நகர தெற்கு நகர செயலாளர் இருக்கேன்.
வாங்க வாங்க.
எடுத்தோன்னே துணை செயலாளர் போஸ்ட் இன்னைக்கு வந்தவங்க போட்டா நாங்கள் வருஷமாக உழைச்சிட்டு இருக்கிறோம். இல்லை எனக்கு மேலே இங்கே 7 வருஷமாக இருக்காங்க, அவங்களாம் எங்கே போவாங்க?
கரெக்ட் தான். அந்த அது
அதனால அவங்களுக்கும் வந்து நம்பராக சேர்த்தி அதுக்கப்புறமா இது பண்ணி, இல்லை என்கிட்ட வந்து மணி தலைவரே சொல்லியிருக்காரு, கார்த்தியும் சொல்லியிருக்காப்பிங்க, இவர் டிஎஸ் மூர்த்தியும் சொல்லியிருக்காப்புல, 3 வருஷம் உழைக்கணும் கட்சியில், உழைச்சாதான் அந்த பதவி கொடுக்கப்படும், இல்லைன்னா கொடுக்கல.
சேர்த்தி பண்ணணும்.
இல்லை ஒரு 6 மாசமாச்சும் உழைக்கணும், அப்பதான் நாங்கள் பதவி போடப்படும், இல்லைன்னா உனக்கு பதவி எனக்கே சொன்னாங்க.
எனக்கே சொன்னாங்க. நானே இப்போ 3 வருஷம் 3 வருஷம் 4 வருஷத்துக்கு 4 வருஷம் மேலே 5 வருஷத்துக்கிட்ட நெருங்குது. இருந்தாலும் அவங்க சொன்னதை வந்து அவங்க செச்சதே அவங்க நிறைவேற்றினா பரவாயில்ல, திருக்குன்னு அவங்களே புதுசாக போட்டுக்கிட்டாங்கன்னா
இல்ல இல்ல, நீ நல்லா தெரிஞ்சுக்க, இந்த கட்சியில பொறுப்பு போடுவது ஒரே ஒருவருக்கு தான் அதிகாரம் இருக்கு. யாருக்கு? மாநில தலைவருக்கு அர்ஜுன் சம்பத்துக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கு. அதனாலதான் வந்த உடனே நீங்க எல்லாரையும் கூப்பிட்டு வாங்க, உட்கார வச்சு பேசி.
என்ன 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 சொல்றாங்கன்னா, ஊருக்குள்ள ஒரு சில பேர் கரூர் மாவட்டம் ஃபுல்லாமே நீங்க 5 வருஷம் 7 வருஷம் பாடுபடுறீங்க, இடையில புதுசாக கொண்டாந்து போடுறாங்க.
இல்லை, நான் முதல்ல சொல்லிட்டேன், ஏற்கனவே பொறுப்பில் இருப்பவர்கள் அதே பொறுப்பில் நீடிக்கிறார்கள். இவர் ஒரு பொறுப்பு இருக்கிறாருன்னா நீடிக்கிறார். அதனால அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை, அது சரி பண்ணிக்கலாம். அது வந்து என்னுடைய வேலை.
அது சரி. எல்லாரும்
அடுத்தது நீங்க சொல்லுங்க.
என்னுடைய பேர் விஜயேந்திரன். நான் கரூர் மாநகரத்தினுடைய தலைவராக இருக்கேன்.
விஜயேந்திரன் தெரியும் சொன்னாங்க.
தமிழ் ஏழாண்டு நானும் சதீஷும் எல்லாரும் சேர்ந்து தான் எல்லாம் சிறப்பாக பண்ணிட்டு புதிதாக வந்து இணைந்திருக்கின்ற அனைத்து இளைஞர்களுக்கும் மகளிருக்கும் வாழ்த்துக்கள், வரவேற்கிறேன்.
நல்லா செய்யுங்க, நல்லா செய்யுங்க. உங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணுவோம்.
ஏற்கனவே இருக்கின்ற பொறுப்பாளர்களுக்கு அவர்களுக்கு அந்த உரிய மரியாதையை கொடுத்து அவரின் என்ன சொல்கிறார்களோ அதன் அடிப்படையில் நாம் செயல்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
நிச்சயமா அது ஒரு கட்டுப்பாடா இருக்கணுங்கிறது சரிதான், அது பண்ணி
கட்டுப்பாடாக இருக்கணும். அதை மீறி நம்ம செயல்படக்கூடாது. நான் பலமுறை நான் சொல்லியிருக்கேன், மீறியும் செயல்பட்டு இருக்காங்க. இனிமேல் அது இருக்கக்கூடாது. அந்த பொறுப்பான ஆளுங்களுக்கு அந்த உரிய மரியாதையை கொடுக்கணுங்கிறது தான்.
இனி வந்து நானே நேரடியாக உங்களை கண்காணிச்சுக்கிறேன், சரி பண்ணிக்கிறேன். உட்காருங்க. அடுத்தது
நன்றி.
வேற யார் வந்திருக்காங்க? இப்ப புதுசா வந்தாங்களா, அவங்க அறிமுகமாயிக்குங்க. ஜி உங்க பேர் சொல்லுங்க.
சேகர் கரூர்.
சேகர்ஜி, நல்லா இருக்கீங்களா? உட்காருங்க. அடுத்தது இன்னொருத்தர் வந்தாரு, உங்க பேர் சொல்லுங்க.
சொல்லிட்டேங்க.
சொல்லிட்டீங்களா? அன்பான சகோதரர்களே, நிறைய புதியவர்கள் நம்முடைய அமைப்பில் வந்து இன்னைக்கு இணைஞ்சிருக்கிறதுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அதை ஏற்பாடு செய்த உங்களுக்கெல்லாம் பாராட்டுக்கள், நன்றி. அதே மாதிரி நீங்க சிவசேனையில் என்ன பொறுப்பு உங்களுக்கு?
மாநில பிரச்சார கமிட்டி.
பிரச்சார பிரிவு. நீங்க வந்து இப்ப நம்ம அமைப்பில் இருந்து பொறுப்பெடுத்து செய்ய போறீங்க இல்லையா?
ஆமாம்.
உங்களுக்கு என்னங்கிறத நீங்க எனக்கு இது கொடுங்க, ஒரு பரிந்துரை பண்ணுங்க, அதை ரெடி பண்ணிக்கலாம். நீங்க இனிமேல் இந்து மகள் கட்சி, புரியுதுங்களா?
சரி.
இந்த கரூர்ல மாநகரம் மட்டுமல்ல, மற்ற பகுதியிலும் நம்முடைய கிளைகளை வலிமைப்படுத்தவும் நம்முடைய அமைப்பை வலிமைப்படுத்தவும் நீங்க வந்து உங்க நேரம் கொடுங்க.
சரி.
எல்லாரும் அவருக்கு ஒரு பாராட்டு. அவர் இனிமேல் வந்து சிவசேனை அப்படிங்கிற நம்முடைய சகோதர அமைப்புல இருந்து நம்ம இந்து மக்கள் கட்சியில அவர் வந்து இனிமேல் பொறுப்பெடுத்து வேலை செய்கிறார். அவருக்கு வரவேற்பு, எல்லாரும் கைதட்டி வரவேற்பு.
தமிழ் வந்து சிவசேனை வந்து தமிழனும் போடக்கூடாது. அது சொல்லி சிவசேனா தமிழன்னு சொல்லி மறுபடியும் பதிவு போடுறோம்.
என்னங்க?
இன்னைக்கு கூட இப்போ கூட போட்டுருக்கு. அது போடக்கூடாது.
இல்ல,
ஏன்னா இந்து மொழி இணைஞ்சதுக்கு அப்புறம் கொடி கட்டுறதோ நம்ம கொடி கட்டுறோம். இணைஞ்சதுக்கு அப்புறம் பொறுப்பு டிக்ளேர் பண்ணிட்டாங்க. போட்டதுக்கு அப்புறம் நம்ம கொடி கட்டுறது பதிவு போடுறது தவறு.
இல்ல இல்ல, அவருக்கு நம்ம பொறுப்பு போட்டதுக்கு பிறகு இந்து மக்கள் கட்சிங்கிற பேர்ல இனிமேல் செயல்படுவார். சரிதானா? அவருக்கும் தெரியும், அவர் பல பல
ஒரு போட்டா
பேசுனேன், ஒன்றும் இல்லை, ஜி அறிவிச்சிட்டாரு, இதுக்கு மேலே தான் நான் செயல்பட முடியும். இதுக்கு முன்னாடி வந்து சகோதர அமைப்பு தானே.
சரிதானா? ஆ,
ஏதோ ஒரு அமைப்பு தாங்க. இப்போ.
நான் பண்ணித்தரேன், அதெல்லாம் பண்ணித்தர்றேன். நீங்கள் வந்து அடுத்து இப்போ இன்றைக்கெல்லாம் வந்திருக்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் உறுப்பினர், நீங்களும் உறுப்பினரை பதிவு பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஃபார்ம் இங்கே உங்கள்கிட்ட இருக்கா? அந்த ஃபார்ம் எடுத்துட்டு வாங்க. இன்றைக்கி எல்லாம் பதிவு பண்ணுவோம். பதிவு பண்ணிட்டு ரெக்கார்ட் பண்ணிவிட்டு நம்ம அடுத்ததில் வந்து நீங்கள் வந்து பரிந்துரை வந்து கொடுங்க, அதுக்கு தகுந்தபடி தான். சரிதானா? உங்களுக்கு எல்லா வகையிலும் சுரேஷ் ஒத்துழைப்பார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானும் ஒத்துழைப்பேன். சரி, ரைட். எடுத்துறீங்களா? நம்முடைய இந்து மக்கள் கட்சி எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கரூர்ல வந்து இவ்வளவு பேர் புதுசாக இணைஞ்சிருக்கிறீங்க. இதுக்கு முன்னாடி கரூர்ல நிறைய நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறோம். இப்போ கூட அரவக்குறிச்சியில் ஒரு கூட்டம் போட்டு எல்லாம் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் அடுத்தடுத்து தொடர்ந்து வேகமாக செயல்பட்டு இந்த ஒரு மாசத்துக்குள்ள, நீங்கள் ஒன்றும் அதிக நாளெல்லாம் எடுத்துக்க வேண்டாம், ஒரு மாசத்துக்குள்ள கரூர்ல ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்துங்க. சரிதானா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். இந்த நாம் வந்து ஒரு நாட்டு வாழ்த்தோட இந்த நிகழ்ச்சியை நிறைவு பண்ணிக்கலாம். வேற ஏதாவது சொல்ல வேண்டியது இருக்கா? நீங்க சொல்லுங்க. இது துண்டு போடலாம், அதெல்லாம் வாங்க தம்பி, வா. தம்பி, யார் துண்டு போடுறது? சாமி போடுங்க. வா. ரைட், அடுத்தது வாங்க. ரொம்ப குறுகிய காலத்துல நேற்று தான் நாங்கள் சந்திச்சோம், பேசினோம், நல்லா ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க. நான் உடனே சுரேஷா நீங்கள் நேற்று வந்திருந்தாருங்க. நான் என்னன்ட்டா, நான் இன்னைக்கு நாளை கோர்ட் இருக்கிறது தெரியாம ஒரு நாள் தள்ளி வச்சுக்கலான்னு வேற சொல்லிட்டேன். அந்த குழப்பங்களுக்கு மத்தியிலையும் இது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நிகழ்ச்சி. உங்கள் அனைவருக்கும் பாராட்டுக்கள், நன்றி. வேற யாராவது போடணுமா? வாங்க சுரேஷ்ஜி கொண்டு போடணும். இணைஞ்சதா இருக்கட்டும், இனி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் காரைக்குடி தான்.
கூட வர அண்ணன்.
ரைட், வாங்க ஜி, அவர் வாங்க, தலைவர் வாங்க, அவர் போடுங்க. போடுங்க. இன்னொருத்தர் வாங்க, அடுத்த யார் பொறுப்பாளர் வாங்க. பாரத் மாதா கி. இன்னொருத்தர் நீங்க போடுங்க. பாரத் மாதா கி ஜெய். வெற்றிவேல் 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 ஓம் காளி.
ஜெய் காளி.
அவங்க அந்த தம்பி போட்டோமா? நீங்க வாங்க, அந்த தம்பி போடுங்க.
தம்பி, நம்ம சங்கத்திலிருந்து வந்திருக்கீங்கல்ல, கவியரசா பேர் என்ன? நீங்களும் கொஞ்சம் நேரம் கொடுங்க, சரிங்களா? அதே மாதிரி இன்னொருத்தர் சொன்னீங்க. உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள், சரிங்களா? தொடர்ந்து நம்ம சந்திப்போம். நம்முடைய அமைப்பு வந்து இப்போ உங்களுக்கு பார்க்கறது சாதாரணமாக தெரியலாம், அன்னைக்கு வருங்காலத்தில் அது ஒரு நல்ல பெரிய அமைப்பாக இங்கே வரும். நம்முடைய நிர்வாகிகள் எல்லாருமே பொறுப்பானவங்க தான். அதனால் நாம் வந்து தொடர்ந்து சந்திப்போம். அனைவருக்கும் மகிழ்ச்சி, நன்றி. சரிங்களா? ஜி, அந்த மெம்பர்ஷிப் ஃபார்ம் எடுத்துவாங்க. எங்கே வச்சுருக்கீங்க? நீங்கள் டீ காஃபி சாப்பிடலாம். நான் கொஞ்சம் அந்த மெம்பர்ஷிப் மட்டும் எடுத்துட்டு வரேன். ஏதாவது நோட் ஏதாவது வச்சுருக்கீங்களா தம்பி? மினிட்ஸ் நோட் ஏதாவது? இந்தாங்க, பேர் எழுதுங்க. பேர், ஃபோன் நம்பர் எழுதிட்டீங்கன்னா மெம்பர்ஷிப் உட்காருங்க. பண்ணிக்கலாம். இதே நல்லா இந்த மழை.
உங்கள் பேர்?
பேரு.
உங்கள்.